அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 12 ஆண்டுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் இரண்டாம் படை வீடாகவும் திகழுதுங்க. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் அனைத்துமே நிறைவடைந்த நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாக சார்பில் அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளும் யாகசாலை அமைக்கக்கூடிய ஏற்பாடுகளும் துவங்கி மும்முரமாக நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சு வழிபட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாங்க. அனைத்து முருகன் கோவில்களுமே பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக திருவிழா பார்த்தீங்கன்னா கோலாகலமாக நடைபெற்றுச்சுன்னு சொல்லலாங்க. இந்த நிலையில திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு நடத்தப்படக்கூடிய தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்குதுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்றுட்டு வந்துச்சுன்னு சொல்லலாங்க. அதே போல் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 12 ஆண்டுக்கு பிறகு ரூ. 300 கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடைபெற்றுட்டு வந்துச்சுன்னு சொல்லலாங்க. இந்த பணிகள் முடிவடைந்து விட்டதால் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்குதுங்க. திருச்செந்தூரில் முடிக்காணிக்கை மண்டபம், நாழிக்கிணறு செல்லும் பாதையில் இருக்கக்கூடிய மண்டபம் அறுபடை வீடுகளை ஒன்றாக பிரதிஷ்டை செய்து அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல பக்தர்கள் தரிசித்து செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல பக்தர்கள் தரிசனத்துக்கு செல்லும் பாதையில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தேவைப்படும் குடிநீர், கழிப்பிட வசதி போன்ற பணிகள் ரூ. 300 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வந்துச்சுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் 2025ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறணும் சொல்லலாங்க. அன்றைய நாளில் காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெறணும் கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரம் அறிவிக்கப்பட்டு விட்டதால் கோவிலில் யாகசாலை அமைக்கக்கூடிய பணியானது தீவிரமாக தொடங்கி நடைபெற்று வருதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகம் திங்கட்கிழமை நாளில் முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் இதற்கான ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அதே போல் திருச்செந்தூரில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இதனால் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளும் சேர்ந்து பக்தர்கள் தங்கக்கூடிய வசதி, அடிப்படை வசதி, பாதுகாப்பு ஆகிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமான் சூரபத்மனா வதம் செய்த பிறகு அவரது அவதார நோக்கம் நிறைவேறிய திருத்தலமாகவும் திருச்செந்தூர் திருத்தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சி அளித்து அருளிய திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் இருக்குதுங்க. முருகப்பெருமான் சிவ பூஜை செய்யும் கோலத்துடனேயே காட்சி அளிக்கக்கூடிய தலமாகவும் இந்த திருச்செந்தூர் தலம் விளங்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேளாள நாளை கிணற்றை உருவாக்கிய தலமாகவும் இந்த தலம் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அபிஷேகத்திற்கு பிறகு முருகப்பெருமானுடைய திருமேனியில வியர்க்கக்கூடிய அதிசயம் இந்த திருத்தலம் மட்டும்தாங்க நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. இத்தனை சிறப்புகளையும் பெருமைகளையும் கொண்டுள்ளதாக திருச்செந்தூர் திருத்தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இங்கு நடைபெறும் கந்த சஷ்டி பெருவிழாவின் நிறைவு நாளான சூரசம்ஹார விழா உலக புகழ் பெற்றதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் நாளை கிணறு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் புண்ணியமான திருத்தலமாகவும் சொல்லலாங்க. இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருத்தலங்களில் ஒன்றாகவும் இந்த திருத்தலம் சொல்லப்படுதுங்க. இந்த திருத்தலத்தில் வருஷந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து நீராடிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து தெற்க 37 கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையிலிருந்து 180 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்குதுங்க. திருநெல்வேலியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா தெற்கே வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருத்தலம்னு சொல்லலாங்க. நாளை கிணறு உருவான கதை என்னன்னு பார்த்தோம்னா, சூரபத்மன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் தன்னுடைய படைகளோடு திருச்செந்தூரில் தங்கி இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது அந்த படை வீரர்களுக்கு தாகம் எடுத்துச்சாங்க. முருகப்பெருமான் படை வீரர்களுடைய தாகத்தை தணிப்பதற்காக தன்னுடைய வேலால ஒரு கிணற்றை உருவாக்கினாராங்க. அந்த கிணறு தாங்க நாளி கிணறுன்னு சொல்லப்படுது. இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த தீர்த்தத்திலேருந்து வரக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையோடு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இது மேலுமே அல்ல அல்ல குறையாத நீர்நிலையாகவும் இன்றளவு இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. அதே போல் கடற்கரையில் நிலப்பரப்பிற்கு அடியில் நீர் கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீக்கி இனிப்பு சுவையோட வருதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூரில் கந்த புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய நாளை கிணற்றுல மட்டுமே பக்தர்கள் நீராடிய பிறகுதாங்க கடலில் குளித்து விட்டு முருகப்பெருமான தரிசனம் செய்யறாங்கன்னு சொல்லலாங்க.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காயத்ரி மந்திரம் 24 எழுத்துக்களும் இந்த தலத்தில் தீர்த்தமாக இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதில் கந்த புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய நாளை கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடிட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தெற்கு பக்கத்தில் நாளி கிணறு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கிணற்றுல ஒரு பெரிய கிணற்றுக்குள்ள ஒரு சிறிய கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் 7 அடி ஆழமும் உள்ள இந்த கிணற்றுல பார்த்தீங்கன்னா உவர்ப்பு சுவை இல்லாத இனிப்பு சுவையோடு கொண்டு நீர் இருக்குதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இனிப்பு சுவையோட நீர் அமைஞ்சிருப்பது கந்த பெருமானுடைய அருளில் தாங்க. இதில் நீராடுனா சகல நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய சில தீர்த்த கிணறுகள் பார்த்திங்கன்னா மணலால் மூடிவிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த தீர்த்த கட்டடங்களை குறிப்பிடும் கல்வெட்டுகளும் மறைந்து விட்டதாகவும் சொல்லலாங்க. சிவத்தலத்திற்குரிய அனைத்து மூர்த்தங்களும் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ள முருகன் பூஜை செய்த சிவலிங்கமும் அதுக்கு பின்புறத்தில் பஞ்சலிங்கமும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா 6 நாட்கள் நடைபெறணும்னு சொல்லலாங்க. சில ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டிக்கு மறுநாள் முருகனுடைய திருக்கல்யாணத்தோட சேர்த்து 7 நாட்கள் நடைபெறணும்னு சொல்லலாங்க. ஆனால் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் 6 நாட்கள் கந்த சஷ்டி விரதம், சூர சம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகப்பெருமான் தெய்வானையுடைய திருக்கல்யாணம் நடைபெறணும்னு சொல்லலாங்க. அதற்கு அடுத்த 5 நாட்கள் சாமிக்கு திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 12 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. தமிழ் இலக்கியத்தில் பார்த்தோம்னா திருச்செந்தூர் அலைவாய், சீரலைவாய் என்ற பெயர்களால் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. அப்பொழுது சுவாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய சிலை பார்த்தீங்கன்னா சிரிக்கிற தோற்றத்தில் இல்லைங்க. முருகப்பெருமானுடைய சிலை பொதுவாக போர் வீரனின் தோற்றத்தில் காணப்படுவதாகவும் சொல்லலாங்க. அதாவது முருகப்பெருமானுடைய கையில் வேலை ஏந்தியபடி காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் அமைஞ்சிருப்பதால் முருகப்பெருமானுடைய தோற்றம் கடல் பார்த்தபடி இருக்குதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகனுடைய சிலை பார்த்தீங்கன்னா போர் முடிந்த அமைதி மற்றும் வெற்றி பெற்ற தோற்றத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. வள்ளி குகை கோவில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலிருந்து வடகிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய குகை கோவிலாகுங்க. இது முருகப்பெருமானின் மனைவியான வள்ளியம்மைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு குகை கோவில்னு சொல்லலாங்க. கந்த புராணத்தின் படி பார்த்தோம்னா முருகப்பெருமான் வள்ளி மீது காதல் கொண்டிருந்த போது அவளை சந்தித்ததும் இந்த குகை கோவில் தான் சொல்லலாங்க. இந்த குகை கோவில் பார்த்தீங்கன்னா குன்றை குடைந்து உருவாக்கப்பட்ட குகை கோவிலாகவும் சொல்லலாங்க. குகை கோவில் முன்னாடி 16 கால் மண்டபம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க.
இந்த குகை கோவில் வள்ளி ஒளிந்த வழிநாடு என்றும் அழைக்கப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருத்தலமாகுங்க. மற்ற 5 கோவில்களும் மலைக்கோவிலாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரமானது 9 தளங்களை கொண்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா இந்த தளத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாங்க. இதனுடைய பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தாங்க அமைஞ்சிருக்க வேணும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.